மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பிஸ்னஸ் ஓரளவுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருப்பதற்கான வாரமாக உண்டு. அது மட்டுமல்ல, இது வரைக்கும் திருமணம் நடக்கலை, தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் தெரியலைங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் குரு இருக்கார். ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. வேலையின் காரணமாக இடமாற்றம் அல்லது ட்ரான்ஸ்ஃபர் அல்லது இன்னர் சேஞ்சஸ் அல்லது ரோல் மாறுறதுக்கான வாய்ப்பு, இது அத்தனையும் உங்களுடைய ப்ரொஃபஷன் சார்ந்து இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரம் நீங்கள் அவசரம் அவசியம் இருந்தாலுடைய லோன் வாங்குறத கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணி வைங்க. உடம்புல பெரிய லெவலில் நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வாரம் உங்களுடைய 8ஆம் இடத்துல கேது சுக்கிரன் சாரத்தில் இருக்கிறது. கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் உண்டு. இது உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் சரி, பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் சரி, போத் are side பொருந்தும். அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் நீங்கள் முயற்சி பண்ண உங்களோட முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமான்னா பரவாயில்ல. லைஃப்பில் நீங்கள் யாரையாவது ஒருத்தங்களை நம்பித்தான் ஆகணும். பட் இந்த வாரம் நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகளை தீர்ப்பதற்கு இறைவன் யாரையாவது இந்த வாரம் அனுப்புவதற்கான வாய்ப்பும் நிறைய உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. பட் உங்களுடைய 3ஆம் இடத்துல சனி வக்ரகதியில் இருக்கிறது. தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத செயல்பாடுகள், சரியான தூக்கம் இல்லாத சுச்சுவேஷன், நேரத்துக்கு சாப்பிட முடியாத விஷயங்கள், இதெல்லாமே ஏற்படும். இதையெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். எல்லாமே ரொட்டீன் லைஃபாக வைங்க. உங்களுடைய ஹெல்த் நல்லாயிருக்கும். பெரிய லெவலில் உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகள் உங்களுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேங்கிறவங்க இந்த வாரம் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் நிறையா உண்டு. இந்த வாரத்தில் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய 8ஆம் இடத்துல கேது இருக்கிறது. நீங்கள் அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் விஷயத்தில் இருக்கிறவங்களோட தொடர்பு ரொம்ப கவனமாக இருங்க. இல்லைன்னா தேவையற்ற பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாரமாக இந்த வாரம் இருக்கும். ஸோ இந்த வாரத்தில் முருகனையும் மகாலட்சுமியும் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க.